ஒரு படம் முடிஞ்சு போச்சு ஆனால் என்னென்னா அதோட சிஜி அந்த பெரிய பேர்டு கேரக்டர் வந்து ஒரு சிஜி கம்பெனி ப்ராமிஸ் பண்ண டயத்தில் அந்த நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்களால டெலிவர் பண்ண முடியல அப்படின்னும் போது அதை அப்படியே படத்தில் விட்டால் அதை கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணிவிடுக்கா திருப்பி ஸ்கிராச்லேருந்து அந்த பேர்டை கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு ஸோ அந்த பேர்டை திருப்பி கிரியேட் பண்ணி அதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ்லாம் முடிகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது அதுக்குள்ளே நான் அந்த கதையை நான் ரெடி பண்ணிவிட்டேன் சார்கிட்டையும் ஃபுல்லாக சொல்லிட்டேன் அவங்களும் வந்து அந்த கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ஸோ பிப்ரவரி அதாவது இந்த டூ பாயிண்ட் ஓ வந்து நவம்பர் ரிலீஸ் ஆச்சுன்னா அக்டோபர் அக்டோபர் நவம்பர் பிப்ரவரியில் நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் இந்தியன் படத்துக்கு சார் வந்து பிப்ரவரி டேட்ஸ்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்போது ரஹ்மான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காரு ஸோ டூ பாயிண்ட் ஓ பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஹெவி ரொம்ப கஷ்டம் அது அது பெரிய பேர்டன் அவருக்கு ஸோ அது மேலே நீங்கள் சாங்கையும் போய் கம்போஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோன்னா ப்ராக்டிக்கலாக இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் சார் அப்படின்போது படம் ஆரம்பிக்கணும் ஆனால் பாட்டெல்லாம் வேணும் அப்படின்னும்போது இந்த பக்கம் வந்து அனிருத்தருடைய மியூசிக் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பித்தேன் நான் எல்லாருடைய மியூசிக் லைக் பண்ணுவேன் லைக் யுவன் சங்கர் ராஜா அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் அப்புறம் சந்தோஷ் நாராயண் நல்லா இருக்காரு ஸோ எல்லோருடையும் ஒர்க் பண்ணணுன்னு எனக்கு வந்து ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ அனிருத்துடைய மியூசிக்லாம் அவர் போட்டுக்கிட்டு வர பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஸோ அவர் இசையை நான் ரசிக்க ரசிச்சிக்கிட்டு இருந்தேன் ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் சரி இதை வந்து இதுக்கு மேலே பேர்டன் கொடுக்க வேணாம் ராமான் சாருக்குன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து அனிருத் பண்ணட்டும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அப்படி பண்ண படம் தான் சார் வணக்கம் சார் கமல் சார் கமல் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார் தேவி படி கேட்குறேன் சார் மைக்கில் மட்டும் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க சார் தேங்க்யூ வெரி மச் ஹலோ கமல் சார்

சொல்லிட்டாருங்க பதில் கூட ஆன்சர் சார் முடிச்சிங்க சார் அதே மணி கேட்கிறேன் அதாவது இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு உள்ள படங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்குவாங்க இந்த இந்தியன் டூ படத்தை உங்களுடைய அரசியல் பிரவேசத்து அதாவது மன்னிக்கணும் உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு பயன்படுத்திக்கலாம் நான் மட்டும் இல்லைங்க நேர்மையான எந்த அரசியல்வாதையும் பயன்படுத்தி அத்தனை அத்தனை நல்ல அரசியல் இந்த படம் பேசுகிறது அதாவது பான் இந்தியன் படமான்னு கேட்கிறாம கதாநாயகனே பேன் இந்தியன் அந்த கதையே பான் இந்தியன் இந்தியா தான் இது கதாநாயகி யாரும் இல்லையேன்னு கேட்டாங்க பாரத தான் கதாநாயகி அப்படி பாத்துக்கிறாமே அது ஒரு தாய் மகனுக்கு உண்டான பாச கதையாக கூட இருக்கலாம் அது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு கண்டிப்பாக அரசியல் புரிதலும் உணர்வும் மக்களுக்கு வர வேண்டும் என்னும் ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் எனது கட்சிக்கு மட்டுமல்ல அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல யோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்தியன் டூவில் இருக்கிறது அதாவது மற்றவங்கலாம் வந்து படமாக வைக்கிறதுக்காக சொல்லல நல்ல அரசியல் பண்ண வைப்பதற்காக சொல்லுகிறேன் அது நன்றி சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியும் வேண்டாம் இந்த படம் அதாவது இந்தியா வந்து அரசியல்வாதியோ அதிகாரிகளோட ஊழலையும் குறையையும் தப்பையும் சொன்ன ஆனா இப்போ ஒரு அரசியல்வாதியே இந்தியன் டூல நடிக்க அப்ப சார் அரசியல் இல்ல எப்படி ஹேண்டில் பண்ண கஷ்டமா இல்லையா உங்களுக்கு சார நான் அப்படிலாம் இல்லைங்க நான் காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் படம் எடுக்கிறேன் கதை எழுதுறேன் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் எடுத்துருக்கிறேன் ஓகே Oh, thank, thank you, you thank you very much. Shining here. Uh, sir, இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு இந்தியன் டூ இப்ப வரும்போது இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க ஈவன் சங்கர் சாரோட அதுக்கு பதில் சொல்லலாம் கமல் சாரோட அதுக்கு பதில் சொல்லலாம் எஸ்பெஷலி சங்கர் சாரோட ஆரம்ப கால படங்கள்ல இருந்து அவரோட படங்கள்ல வந்து இந்த கரப்ஷன் இது மேல ஒரு கோபம் இருக்கும் நீங்க எது பர்சனலா வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களா என்ன சாரி இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு இந்தியன் டூ வரும்போது இந்தியா எப்படி இருக்கு அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கவேன்னு விரும்புறேன் நீங்க சொல்லுங்க ப்ளீஸ் அப்போ அதனால தெரியல சரி சரி இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலைன்னு தோணுது அப்படின்னு நீங்க நினைக்கலையா நினைக்கிறேன் அவ்வளவுதான் ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கோம்

ஈக்குவலா இருந்ததோ அதை நாங்க இதுலயும் எதிர்பார்த்தோம் இதுல இந்தியன் தாத்தாவ மட்டும் வரீங்களா இந்தியனாவும் வரீங்களா பார்க் திரிலியாவது எங்களுக்கு அந்த ரொமான்ஸ் இருக்குமா ஏங்க என்ன தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ண கூடாதுன்னு நீங்க எப்படிங்க சட்டம் போடலாம் டேரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்க போட முடியாது உங்களுக்கு பார்ட் த்ரீயை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டரிம் இது வாங்கியிருக்காரு கேக் ஆர்டர் வாங்கியிருக்காரு அவர் ஏன் சார் நீங்கள் அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லா அந்த பக்கமே பார்த்துட்ருக்காங்களோ அது பேசாதீங்க சார் அப்படின்றார் அவர் அதனால் நான் அதை பற்றி பேசுகிறேன் அதை பற்றி பேசவும் வேணாம் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள் உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும் உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது இதிலும் இருக்கிறது